கரும்பு அறுவடை இயந்திரங்கள் கொள்முதல் செய்ததில் ரூபாய் இரண்டு புள்ளி ஏழு ஏழு கோடி இழப்பு ஏற்படுத்தியதாக பதியப்பட்ட வழக்கு தொடர்பாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தரை விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ். வணக்கம் சுரேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்னவாக இருக்கிறது? என்ன காரணத்தை முன்வைத்து சென்னை உயர்நீதிமன்றம் இந்த மறுப்பை தெரிவித்திருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது கோயம்புத்தூரில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரைக்கும் துணைவேந்தராக பதவி வகித்தவர் முருகேச பூபதி. இவர் தன்னுடைய பதவி காலத்துல பல்கலைக்கழகத்துக்காக கரும்பு அறுவடை இயந்திரங்கள் உள்ளிட்ட இயந்திரங்கள் வந்து கொள்முதல் செய்தார். அதாவது நிபுணர்களுடைய அறிவுரையை மீறி இந்த கொள்முதல் இயந்திரங்கள் கொள்முதல் செய்ததன் மூலமாக தனியார் நிறுவனம் ரெண்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் அளவுக்கு லாபம் லாபமடைய வகையும் அரசு அந்த தொகையை வந்து இழப்பு ஏற்படுத்தியதாகவும் திருப்பூர் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று துணைவேந்தர் முன்னாள் துணைவேந்தர் முருகேசன் பூபதி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த கோவை நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவை எதிர்த்து முன்னாள் துணைவேந்தர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு ஊழியராக இருந்த முன்னாள் துணைவேந்தருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றால் அரசுடைய ஒப்புதல் அவசியம். அந்த ஒப்புதல் எதுவும் பெறாமல் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு நிலைக்கத்தக்கதல்ல என்று துணைவேந்தர் தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்க மறுத்த நீதிபதி பல்கலைக்கழக சட்டத்தின்படி துணைவேந்தரை பணி நீக்கம் செய்வதற்கு அரசின் முன் அனுமதி தேவையில்லை என்பதால் அவருக்கு எதிராக வழக்கு தொடரவும் அரசினுடைய முன்மதி முன் அனுமதி தேவையில்லை என கூறி இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்த அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்கு என்ற காரணத்தினால் இந்த வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும் என்று கோவை சிறப்பு நீதிமன்றத்துக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.